உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் நாள். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவாரம். சந்திர பகவான் இன்னைக்கு காத்தால 9:25 வரைக்கும் பூசம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். பிறகு ஆயில்ய நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ண போறார். மேஷராசி என்பர்களே, இன்னைக்கு வீட்டில் தெய்வீக பூஜைகளை மேற்கொள்ளணும். ஒரு நல்ல கணவர் அமையணும், நல்ல மனைவி அமையணும் அப்படின்னா திருப்பாவை பாசுரங்களை படிக்கணும், இல்லைன்னா நாச்சியார் திருமொழியை படிக்கணும். இவை இரண்டும் உயர்வான நல்ல லைஃப் பார்ட்னரை கொடுக்கக்கூடிய நூல்கள். இந்த நாச்சியார் திருமொழியில ஆண்டாள் எழுதுகிறாள், கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ அப்படின்னு நமக்கு அருளி செய்கிறாள். ஆகவே இந்த மேஷராசிக்காரர்கள் மட்டுமில்ல, 12 ராசிக்காரர்களுமே இன்னைக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னா நாச்சியார் திருமொழி, திருப்பாவை போன்ற பாசுரங்களெல்லாம் படிக்கலாம். இன்னைக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், சுகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நமக்கு நல்ல வாழ்க்கையை, சுக விஷயங்களை உருவாக்கி தருவார். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் மனோ தைரியத்தை கொடுக்க போறார். என்ன என்ன தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் விலகும், மனோ தைரியம் அதிகரிக்கும். நிறைய பயணங்கள் பலருக்கு இன்னைக்கு அமைய போறது. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணினா சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்டர்வியூ அட்டன் பண்ற யோகம் இன்னைக்கு உண்டு. நல்ல வருமானம் பெருகும். புதிய முயற்சிகள் முன்னெடுப்பீங்க. பூர்வீக சொத்துக்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. தந்தை வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். சகோதரர்களோடு சமாதானம் நிகழும். இப்போ நன்மையான நாள். மிதுனராசி அன்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பகவான் ஏராளமான நன்மைகளை தரப்போறார். அந்த புதன் பகவான் உச்சமாக இருக்கார். அது மிகுந்த நன்மை. உங்க ராசி அதிபதி உச்சமாக இருக்கார். உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இப்ப விலகும். மனோ தைரியம் கூடும். புதுசா வீடு வாங்குற யோகம் வரும். ஒரு காலி மனையாவது வாங்கி போடுவோம்னு தோணும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கல்வியில நல்ல வளர்ச்சி இருக்கும். வியாபாரத்தில் தீர்க்கமா செயல்பட்டு வெற்றி காண்பீங்க. ரொம்ப நல்ல நாள்.
கடகராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு நம்ம ராசியிலேயே இருக்கார். நான் ஆட்சி செய்து வரும் நான்மாட கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்கு நாங்கள் பாருங்க. இன்னைக்கு மதுரை மீனாட்சியை வழிபடணும் கடகராசிக்காரர்கள். அதுலேயும் அந்த தாழம்பூ குங்குமத்தை வாங்கிட்டு வரணும். 4 பேருக்கு அந்த பாய் குங்குமத்தை கொண்டு வந்து கொடுக்கணும். குடும்பம் நல்லா இருக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். இன்னைக்கு புதிய சொத்துக்கள் வாங்குற யோகம், பழைய சொத்துக்களை விற்கிற யோகம், வியாபாரத்தில் ஒரு அனுகூலமான சூழ்நிலை, கல்வியில ஆன்லைன் எஜுகேஷன் இன்னைக்கு சேர்ந்தா ஒரு வளர்ச்சி அப்படின்னு அற்புதமா இருக்கே. நல்ல நாள். சிம்மராசி என்பர்களே, சந்திர பகவான் 12ஆம் இடத்தில் ஆட்சியா இருக்கார். சூரியனும் புதனும் நமக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். இன்னைக்கு டாக்கட்டிவா இருப்போம். ஆனா கருத்துக்களை அளவா சொல்லணும். எல்லா ரகசியத்தையும் வெளியே உணரப்படாது. இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படி சொல்லும்படி வைக்கும். உணரல்கள் அதிகமா இருக்கும்னு இருக்கு. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். டங் கண்ட்ரோல் இன்னைக்கு வேணும் சிம்மராசிக்காரர்களுக்கு. வியாபார ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாத நாள். படிப்புல நல்ல வளர்ச்சி வரும். சில பேருக்கு மூக்கு பகுதிகளில் பிரச்சனை, ENT தொடர்பான ப்ராப்ளம் இருக்கலாம். மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். ஒரு இருமாப்பு இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக பழகக்கூடிய நேச்சர் இன்னைக்கு இருப்பது உங்களுக்கு மிக நன்மையை தரும். நிறைய நண்பர்களை, நல்ல சுற்று வட்டாரத்தை உருவாக்கி தரும். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ராசியில சூரிய பகவான் இருக்கார், புதன் பகவான் உச்சமாக இருக்கார். அற்புதமான நாள். செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். நல்ல தன லாபம் வரும். புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். மாடி வீடு கட்டக்கூடிய யோகம், பெரிய அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்குற யோகம், அதெல்லாம் இப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில் வளர்ச்சி அற்புதமா இருக்கும். கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் வரும். துலாம் ராசி என்பர்களே, மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டே இருக்கோம், தகையவே இல்லைன்னா இப்போ கல்யாணத்துக்கு வரன் தகையும் கூடி வரும். சகோதர உறவு சிறப்பா இருக்கும். புதிய சொத்துக்கள் சேரும். உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நாள். அதே நேரத்தில் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் இப்போ எடுத்துக்கணும். நல்ல கார்டியோ வாஸ்குலர் சர்ஜனை பார்க்கணும். இப்போ ஒரு நன்மையான நாள் உங்களுக்கு. கல்வி திறன் உயரும், வியாபாரம் வளர்ச்சியா இருக்கும். விருச்சிக ராசி என்பர்களே, சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்தில் செல்வது ஒரு யோகம். குரு பகவான் தனஸ்தானத்தை பார்ப்பது ஒரு அதிர்ஷ்டம். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வல்லமை பெற போறீங்க. நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். வேலை மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். நன்மையான நாள்.
தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பார்ப்பது ஒரு யோகம். 10ஆம் இடத்திலே புதன் உச்சமாக இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய நேரம். நல்ல படிப்பு, எழுத்தாற்றல் இதெல்லாம் பெருகும். நிறைய பேருக்கு டைரி எழுதக்கூடிய பழக்கம் இப்போ பெருகும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள் செய்கிற போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். பயணங்களை அவாய்ட் பண்றது கூட இன்னைக்கு கொஞ்சம் நல்லது. மகர ராசி என்பர்களே, நினைத்த விஷயம் நினைத்தபடி முடியும். மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். அழகின் மீது ஈடுபாடு கூடும். கணவன் மனைவிக்கு இடையில மட்டும் சில சில கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் அந்யோன்யம் பெரிய அளவுக்கு குறைஞ்சிடாது. உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். வெளிநாட்டு வாய்ப்பு கூடி வரும். மிகச்சிறந்த வியாபார வெற்றிகள் இன்னைக்கு கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு யோகம். இப்போ கணவர் உங்கள் மீது அன்பு மாறி பொழிவார். புதிய சொத்துக்கள் வாங்குற யோகம் உண்டு. கணவன் மனைவி கடையில் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். சந்தோஷமா அவங்களும் இருப்பாங்க, நீங்களும் இருப்பீங்க. நல்ல வரன் கூடி வரும். வியாபாரத்தை நேர்த்தியா செய்வீங்க. மீனராசி அன்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றார். நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுறேன்னு சந்திர பகவான் கேட்கிறார். இந்த நாளில் உங்களுடைய வருமானம் பெருக போறது, பிசினஸ் லாபம் வரப்போகுது. கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளை தரும். வேலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகும் நல்ல நாள். அன்பர்களே, நாளைய தினம் மீண்டும் சந்திப்போமா?